Restaurant style Shahi Pannier. பன்னீரை லேசாக சாட்டை பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அதே பாத்திரத்தில் கொஞ்சம் வெண்ணெய் போட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, 4 ஏலக்காய், 4 தக்காளியை கட் பண்ணி அதில் போட்டு, 2 பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி போட்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, 4 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது அத்தனையும் வதங்கினதும் ஊற வச்ச கேஷ்யூ நட் 10-15 எடுத்து அதோடு சேர்த்து எண்ணெயாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். அதே பேனில் கொஞ்சமாக வெண்ணெய் போட்டு 4 டீஸ்பூன் தக்காளி சாஸ் போடுறோம். அது கொஞ்சம் ஒரு செகண்டுக்கு அப்புறம் அரைச்சி வச்ச அந்த விழுது அதில் போட்டு உப்பு போடுறோம். இந்த பன்னீரையும் அதில் சேர்த்து அது நல்லா கொதித்த உடனே அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் நம்ம பால் சேர்க்குறோம். இப்போ அருமையான ஷாஹி பன்னீர் தயார்.